பாதுகாக்கும் பெட்டகமாம் அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து இரண்டு. கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம், கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்ட ஜனங்களின் கண்மலையாக அவர் இருக்கிறார். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் பர்வதங்கள், மலைகள் எருசலேமை எப்படி சுற்றிலும் சூழ்ந்திருக்கின்றதோ அதுபோல தம்முடைய ஜனங்களை சுற்றிலும் மதிலாக, கண்மலையாக, அரணாக, கோட்டையாக, துருகமாக, பாதுகாக்கும் பெட்டகமாக, தஞ்சமாக, அடைக்கலமாக என்றென்றைக்கும் இருப்பார். இந்த தெய்வீக பாதுகாப்பை வேறு எவராலும் தர முடியாது. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பாதுகாக்கின்றார். எல்லாவற்றுக்கும் நம்மை தப்புவிப்பார். ஆண்டவருடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. நம் பட்சத்தில் இருக்கிறார். நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். நாம் நடந்தாலும் படுத்தாலும் நம்மை கர்த்தர் சூழ்ந்திருக்கிறார். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நம்மை நெருக்கி அவருடைய கரத்தை நம்மேல் வைத்து பாதுகாக்கிறார். வெளியே சுற்றிலும் இருள் இருக்கும், நம்மேல் நம் பக்கத்தில் வெளிச்சம் மட்டுமே இருக்கும். கர்த்தரே நமக்கு சுற்றிலும் வெளிச்சமாக தீபமாக இருப்பார். நம்மை தொட்டால் கர்த்தருடைய கண்ணின் மணியை தொடுவதற்கு சமம். நம்மை சுற்றிலும் அக்கினியின் மதிலாக இருந்து நம்மை வழி நடத்துவார். நாம் இயேசுவின் பாதுகாப்பின் வளையத்தில் இருக்கிறோம். அந்த இரத்த வல்ல கோட்டைக்குள் நம்மை நிச்சயம் மூடி மறைப்பார். நம்மை காக்கிற தெய்வம் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. கிருபையாய் அதிசயமாய் என்றென்றும் நம்மை வழி நடத்துவார். ஆமென்.